எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இன்றைக்கி சுண்டைக்காய் வச்சு ஒரு துவையல் பண்ண போகிறேங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல அதுக்கு தேவையான பொருளை பார்த்துக்கலாம். நான் ஒரு இரநூறு கிராம் சுண்டைக்காய் வந்து நல்லா வாஷ் பண்ணி இது ரெண்டு ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேங்க. ஒரு மீடியம் சைஸில் ஒரு சின்ன வெங்காயம், தாளிக்கிறதுக்கு கடலெண்ணெய், ஒரு துண்டு புளி, மூணு பூண்டு, உங்கள் காரத்துக்கு ஏற்ற வரமிளகா, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, நெய், கடுகு, பெருங்காயம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கேங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்ச வெண்டை சுண்டைக்காவை போட்டுக்கலாம். கேஸ் வந்து ஸ்லோவில் தாங்க இருக்கணும். அப்போ தான் இது நல்லா வேகும். அப்போ தான் அந்த கசப்பு வந்து நம்மளுக்கு தெரியாது. இப்படியே இது நல்லா வேகட்டங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் நல்லா இதிலே ஸ்லோவாகவே குக் ஆகிட்டு இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. இப்போ நம்ம இதை ஒரு தட்டில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு நல்லா வறுக்கட்டும். ஆனால் கரிஞ்சிடவும் கூடாது. இது நல்லா வறுப்பட்டால் தான் நம்மளுக்கு வந்து துவையல் சூப்பராக இருக்கும். கரிஞ்சிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து அந்த டேஸ்ட் மாறிடும். கடலைப்பருப்பு நல்லா வறுப்பட்டுடுச்சுங்க. இப்போ வரமிளகா, சீரகம், புளி, உப்பு எல்லாம் போட்டுக்கலாம். போட்டு இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. இது நல்லா வறுப்பட்டுச்சுங்க. இப்போ சுண்டைக்காவும் சேர்த்து போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இது நல்லா ஆறின பிறகு இப்போ இதில் நம்ம பொடியை நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா வதக்குங்க. இது நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறின பிறகு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தாளிச்சிடலாங்க. நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டிருக்கேன். ரெண்டு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இது தாளித்து இதில் ஊற்றிடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுண்டக்காய் துவையல் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.